வணக்கம் நண்பர்களே. சமூக நீதி வேடம் போடும் திமுகவுடைய உண்மை முகம் சமூக அநீதி தான் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி அவர் தன் எக்ஸ் தள பக்கத்துல சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டுல வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்குறது குறித்து பரிந்துரை அளிக்க தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு முதல் முதல்ல வழங்கப்பட்ட காலக்கெடு முடிவடைஞ்சு இன்னையோட ஓராண்டு நிறைவடையுது. அதுக்கப்புறமா ரெண்டு முறை நீடிக்கப்பட்ட தலா ஆறு மாத காலக்கெடுவும் இன்னையோட முடிஞ்சிடுச்சு. ஆனாலும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த நடவடிக்கையும் தமிழக அரசு மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு கடந்த முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில தமிழக அரசு நினைச்சிருந்தா அடுத்த ரெண்டு வாரங்கள் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் ஒன்பது மாதங்கள் கழித்து நவம்பர் பதினேழாம் தேதி தான் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு மாதங்கள் கழித்து பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நாள் தான் வன்னியர் உள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்கிறதுக்காக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்துக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி ஆணையம் மூணு மாதங்களுக்குள்ளார, அதாவது கடந்த ஆண்டு ஏப்ரல் பதினோராம் நாளுக்குள்ளார பரிந்துரை செஞ்சிருக்கணும். ஆனா அதுக்கப்புறமா ரெண்டு முறை காலக்கெடு நீடிக்கப்பட்டிருக்கு. நீடிக்கப்பட்ட காலக்கெடுவும் இன்னையோட முடிவடைஞ்சிருச்சு. ஒட்டுமொத்தமா பதினஞ்சு மாதங்கள் ஆகியும் ஆணையம் எதையுமே செய்யல. ஆணையம் கேட்ட தரவுகளையும் தமிழக அரசு தரல. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடு குறித்த தரவுகளை ஆய்வு செஞ்சு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்கிறது கடினம் கிடையாது. அது ஒரு சில வாரங்கள முடிவடையக்கூடிய பணிதான். ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க திமுக அரசு விரும்பல. சமூக நீதி வேடம் போடும் திமுகவுடைய உண்மை முகம் சமூக அநீதி தான் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டு. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குறத திமுக அரசு அதன் விருப்பம் போல தாமதிக்க முடியாது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை கடந்து போராடிதான் இடஒதுக்கீடு வென்றெடுக்கணும் அப்படின்னா அதுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தயாரா தான் இருக்கு. இதை உணர்ந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியிருக்கார்.